ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
டொனால்டு டிரம்ப் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக வரும் இருபதில் பதவியேற்கிறார். பதவிக்கு வருவதற்கு முன்பே அதிரடி அறிவிப்புகளையும் கருத்துகளையும் கூறி வருகிறார். அமெரிக்க அரசின் குடியேற்ற கொள்கையில் மாற்றங்களை கொண்டுவரப்போவதாகவும் கூறினார். இயற்கை பேரிடர் அல்லது உள்நாட்டு போரால் பாதித்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்கா வரும் பட்சத்தில் அவர்களுக்கு அமெரிக்க அரசு தற்காலிக சட்ட பாதுகாப்பு அளிக்கிறது. அவர்கள் ஒரே நேரத்தில் பதினெட்டு மாதங்கள் அமெரிக்காவில் வேலை செய்து வாழலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் அமெரிக்க பார்லிமெண்ட் இந்த தற்காலிக பாதுகாப்புக்கு அனுமதி வழங்கியது. அதில் மாற்றங்களை செய்து அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்தவர்களை மீண்டும் அவர்கள் நாட்டுக்கே அனுப்புவதில் ட்ரம்ப் உறுதி காட்டி வருகிறார். ஆனால் தடாலடியாக அவரின் விருப்பத்துக்கு நேர் எதிரான உத்தரவை தற்போதைய அதிபர் பைடன் அரசு நேற்று வெளியிட்டுள்ளது. இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அமெரிக்காவில் வாழும் புலம்பெயர்ந்த மக்கள் மேலும் பதினெட்டு மாதங்கள் சட்ட பாதுகாப்புடன் தற்காலிகமாக வசிக்கலாம் என்பதே அந்த உத்தரவு. வெனிசுலா, ஹைதி, ஹோண்டுராஸ், இ.ஐ.சால்வடார், ஆப்கானிஸ்தான், சூடான், லெபனான் உட்பட பதினேழு நாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்காவில் வசிப்பவர்களுக்கு இந்த உத்தரவு நிம்மதியை தந்துள்ளது. இதில் இ.ஐ.சால்வடார், வெனிசுலா, உக்ரைன் நாடுகளைச் சேர்ந்த பத்து லட்சம் பேர் அதிக பயனடைவார்கள் என கூறப்படுகிறது. பைடன் அரசுக்கு இன்னும் சில தினங்களே ஆயுட்காலம் இருக்கும் நிலையில் கடைசி நேரத்தில் குடியேற்ற கொள்கையில் ட்ரம்ப் முயற்சிக்கு எதிரான உத்தரவு பிறப்பித்திருப்பது பேசு பொருளாகியிருக்கிறது.